Audio Jungle. Audio Jungle.
Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அதை ரெடி பண்ணுவோம். ஸோ இப்போது அப்டேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு எப்படி வந்து index.phpயில் எடிட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, அதாவது index.phpயில் நமக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நமக்கு வேணும். அப்போ தான் நம்ம வந்து எடிட் பண்ணுவோம், அப்டேட் பண்ண முடியும். ஸோ அதனால் நான் இந்த ஃபைல் இருக்கு இல்லையா, இதை அப்படியே நான் வந்து காப்பி பண்ணிவிட்டு ஒரு ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். update.php அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் ஒன்று நான் க்ரியேட் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் போய் பார்த்தேன் அப்படின்னா update.php பண்ணேன் அப்படின்னா ஏன் வரல? ஃபர்ஸ்ட் ஆமாம், இது உள்ளே பண்ணணும், வந்துடுச்சு. ஓகேவா? ஸோ இது உள்ளே வந்து நம்ம பேசிக்கான விஷயம் கீழே வந்து யூஐலாம் மாற்றிக்கலாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதுலேயும் நம்ம எப்படி வந்து போஸ்ட்டில் வந்து அப்டேட் அப்படின்னு பண்ணும்போது தான் பண்ண போகிறோம், கரெக்டாக? ஸோ இங்கே வந்து அப்டேட் அப்படின்னு மாற்றிட்டு முக்கியமாக நேமில் வந்து அப்டேட் அப்படின்னு மாற்றிருங்க. நெக்ஸ்ட்டு இங்கேயும் அப்டேட் அப்படின்னு மாற்றிடுறேன். அதே மாதிரி மேலே வந்து எப்படியும் இப்போ அப்டேட் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போது இது உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து எந்த கொரி, இன்சர்ட் பண்ணுற கொரி, அதாவது கிரியேட் பண்ணுற கொரி. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம கொரி பற்றிலாம் பார்க்க போதில்லை. ஃபஸ்ட்டு கான்செப்டை பற்றி பார்ப்போம் அண்ட் இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். இப்போது இந்த கனெக்ஷன் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து இந்த கனெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறோம். நம்ம இங்கேயும் கனெக்ஷன் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம், இண்டெக்ஸ்லையும் யூஸ் பண்ணுறோம், எல்லா இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணுறோம், கரெக்டாக? இப்படி நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா PHPயில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் இருக்குது. எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து ஒரே விஷயத்த எந்த சேஞ்சுமே இல்லாமல் அப்படியே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு புது விதமான ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். என்னென்னா அது ஒரு புது ஃபைல். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், db.php அப்படின்னு வைக்கிறேன். ஜஸ்ட் database.phpன்னு வச்சுட்டு இப்போ இந்த index.phpயில் இருக்குல்ல இந்த கோடு, இந்த டேட்டாபேஸ் கோடு மட்டும் அப்படியே கட் பண்ணுறேன். இது எப்படின்னு தேவைப்படாது. கட் பண்ணிவிட்டு இந்த db.phpயில் போய் PHP take open பண்ணிட்டு இது உள்ளே வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து இது உள்ளே தான் இருக்குது. இப்போ db.php அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோல்டர் உள்ளே இருக்குது. அப்போ இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு எரர் வரும், கரெக்டாக? இப்போ நான் போய் index.php போட்டேன் அப்படின்னா நான் வந்து க்ரியேட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு எரர் வரும். பார்த்தீங்கன்னா என்ன எரர் வந்து அன்டிஃபைனட் வேரியபிள் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிளே இல்லை, ஆனால் நீங்கள் இங்கே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக PHPயில் போயிட்டு இன்க்ளூட் அப்படின்னு போட்டு db.php அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைல் நேமை நம்ம போட்டோம் அப்படின்னா இப்போ இது இந்த ஒரு கோடு என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து db.php அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோல்டரில் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபைல் இருக்கான்னு பார்க்கும். இப்போ db.php அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைல் இருக்குது. அந்த ஃபைலில் என்ன கோடு இருந்தாலும் சரி, அது PHP கோடாக இருந்தாலும் சரி, HTML கோடாக இருந்தாலும் சரி, அதை வந்து அப்படியே வந்து இங்கே கொண்டு வந்து வச்சிரும். ஓகேவா? மேபி இப்போ அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், பட் அந்த கோட் வந்து இருக்குது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் இங்கே வந்து ஒரு பேசிக்கான ஒரு h1 take போடுறேன், அஸ்வின் அப்படின்னு போடுறேன். இப்போது நான் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணும்போது அஸ்வின் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ்லேருந்து வரல, டாப்பில் இருக்குது பாருங்கள், அஸ்வின்.p அப்படின்னு சொல்லி டாப்பில் இருக்குது. ஸோ எப்படின்னா ஜஸ்ட் வந்து பேசிக்கான விஷயந்தான். நீங்கள் இன்க்ளூட் அப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கோடை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ளூட் பண்ணும். ஓகேவா? ஸோ அதனால் இப்போ இந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது இன்க்ளூட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்டேட்டில் போயிட்டு இது நமக்கு தேவையில்லை, இது பண்ணாமல் இங்கேயும் போய் இன்க்ளூட் பண்ணலாம். அதே மாதிரி ரீட்லேயும் போயிட்டு இது டெலிட் பண்ணிவிட்டு சிம்பிளாக இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. சிம்பிளாக ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ அப்டேட் கான்செப்ட் வரலாம். இப்போ இந்த அப்டேட் கான்செப்டில் நம்ம வந்து வெறும் query மட்டும் வச்சு நம்ம வந்து அப்டேட் பண்ண முடியாது. நமக்கு வந்து ஒரு பேசிக்கான கான்செப்ட், ஒரு லாஜிக் வேணும். இப்போ வந்து உங்களுக்கு அது என்ன லாஜிக் அப்படிங்கிறது தெரியாதுங்கிறதுனால நான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதுலேயும் வந்து இந்த டோட்டல் ஃபார்மையும் இப்படி காப்பி பண்ணிவிட்டு இன்னொரு வாட்டி பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இது உள்ளே இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இது ஜஸ்ட் வந்து இந்த கிளாஸ் வந்து ஒரு ஃபார்ம் குரூப் தானே, அதனால் இப்போ இது உள்ளே என்ன பண்ணுறேன் அப்படின்னா செலக்ட் அப்படின்னு போடுறேன். ஸோ செலக்டில் வந்து நேம் வந்து ஐடி அப்படின்னு போட்டுக்கிறேன். இது உள்ளே வந்து நீங்கள் ஆப்ஷன்ஸ் என்ன வேணால் கொடுப்பீங்க கரெக்டாக. இப்போது ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுப்பீங்க, அதுக்கு வேல்யூ வந்து 1, அப்புறம் 1 இப்படி சொல்லி நீங்கள் வந்து 2 3 4ன்னு சொல்லி நிறைய ஆப்ஷன் கரெக்டாக. ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா இது வந்து கிரியேட்டு அப்டேட்டில் இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு ஆப்ஷன் மாதிரி வந்திருக்கு. இதை வந்து இந்த மாதிரி வந்து என்னால் செலக்ட் பண்ண முடியுது கரெக்டாக. ஸோ இப்போ என்ன அப்படின்னா டோட்டலாக இப்போ என்ன ஆப்ஷன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து நம்ம டேட்டா பேஸில் வந்து நிறையா டேட்டா இருக்குது. ஓகேவா? நிறையா டேட்டா இருக்குது. நம்ம வந்து சும்மா வந்து இப்படி போயிட்டு அப்டேட் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு நேமை கொடுத்து அப்டேட் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம டேட்டா பேஸ் நம்ம எஸ்கியூஎலுக்கே வந்து எந்த டேட்டா பேஸுக்கு எந்த டேட்டாக்கு பதிலாக இதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. இப்போ நான் இங்கே வந்து அஸ்வின் அப்படின்னு அடிக்கிறேன் அப்படின்னா இது இப்படி ஒரு டேட்டா அடிக்கிறேன் அப்படின்னா இந்த டேட்டா வந்து எந்த இடத்துல இந்த இதில் வந்து 6 இருக்குது கரெக்டாக, இந்த 6ல் எந்த இடத்துல அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தெரியாது கரெக்டாக. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்படி ஒரு சின்னதாக வந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்க போகிறோம். இந்த ஆப்ஷனில் வந்து நம்ம டேட்டா பேஸில் இருக்கிற எல்லா ஐடியும் இருக்குல்ல, டோட்டலாக இப்படி 1 2 3ன்னு சொல்லி எல்லா ஐடி இருக்குல்ல, இந்த எல்லா ஐடியும் டோட்டலாக வந்து கேப்சர் ஆகி இந்த இடத்துல வந்து டிஸ்பிளே ஆகும். இப்படி யூசர் வந்து இங்கே கிளிக் பண்ணாங்க அப்படின்னா எல்லா ஐடியும் வரிசையாக வந்து லிஸ்ட் பண்ணோம். அப்போ என்ன பண்ணலாம், யூசர் வந்து ஃபஸ்ட்டு ஐடியை, இந்த ஃபஸ்ட்டு முதல் ஐடியை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல ஏதாச்சும் ஒன்று போட்டு அப்டேட் அப்படின்னு கிளிக் பண்ணாங்க அப்படின்னா முதல் ஐடியில் என்ன வேல்யூ இருக்கோ அது சேஞ்ச் ஆகணும். ஸோ இப்போ நீங்கள் கேட்பீங்க, எப்படி வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து டேட்டா பேஸ்லேருந்து டேட்டா வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் வந்து நம்ம இங்கே ரீடில் யூஸ் பண்ண அதே விஷயத்தை யூஸ் பண்ணலாம். குவரியில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை இங்கே நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணியாச்சா? முக்கியமாக வந்து இப்போது இந்த செலக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த if dot போஸ்டே நமக்கு தேவைப்படாது. ஸோ இஃபே நமக்கு வந்து தேவைப்படாது. ஓகேவா? ஸோ இப்போ செலக்ட் பண்ணியாச்சு, ரிசல்ட்டில் வந்து வேல்யூ இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ணலாம், இந்த இடத்துல வந்து செலக்டில் வந்து ஆப்ஷனுக்கு பதிலாக இதை நான் ஃபுல்லாக எடுத்துடுறேன். ஆப்ஷனுக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து ஒரு வைல் லூப் போடணும். ஸோ PHP கோடை ரன் பண்ணிவிட்டு வைல் லூப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே வந்து ரோ அப்படின்னு போட்டு ஈக்குவல் டு MySQLi fetch இதில் வந்து அசோசியேட்டிவ் அரே ஃபெச் பண்ண சொல்லி ரிசல்ட் அப்படிங்கிற அந்த வேரியபிளை பாஸ் பண்ணுவோம். இப்போது இந்த லூப் உள்ள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த லூப்பை நான் என்ன பண்ண போகிறேன், பாதியிலே ஸ்டாப் பண்ணிட போகிறேன். ஓகேவா? பாதியிலேனா பாதியிலே PHP கூட என் பண்ணிட போகிறேன். என் பண்ணிவிட்டு இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ஆப்ஷன் அப்படிங்கிற இதை பேஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த PHP கோடை என் பண்ணுறதுக்கு பதிலாக ஓப்பன்லேயே இருக்கட்டும். இந்த ஓப்பனில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எக்கோ அப்படின்னு போட்டு இது உள்ளே இதை டைப் பேஸ்ட் பண்ணியாச்சா? ஓகேவா? இப்போது இது உள்ள நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஒன்னுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நீங்கள் வந்து ரோ அப்படின்னு போட்டு இப்போ நீங்கள் இது உள்ளே வந்து யூசர் நேமோ இல்லை ஐடி அப்படின்னு நான் போடுறேன். ஓகேவா? பட் இப்படி போட்டாலும் நமக்கு வந்து எரர் வருது. ஏன் இப்படி எரர் வருது அப்படின்னா நீங்கள் வந்து எக்கோ உள்ள வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்படி நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன தெரியுமா போடணும், இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராக்கெட் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு வந்து வருதான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எரர் வருது. ஓகே, ஸோ இப்படி எரர் வரனால இதை அப்படியே விட்டுருவோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முதல்ல பிரிண்ட் ஆகி எக்கோ ஆகுதா பார்ப்போம். ஓகே, இத்தனை வாட்டி எக்கோ ஆகுது. ஸோ எக்கோ ஆகுது, பட் டேட்டாவை எப்படி இன்சர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இதில் என்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மேலே வந்து என்ன பண்ணுவோம், ஐடி அப்படிங்கிற ஒரு வேரியபிள் பண்ணுவோம், ஈக்குவல் டு ரோ ஐடி. நம்ம வந்து எக்கோவில் வந்து இந்த மாதிரி வந்து சிங்கிள் கோட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு எரர் வருது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஐடி அப்படிங்கிற வேரியபிளில் டோட்டல் ஐடியவே நான் வாங்கி வச்சுக்கிறேன். எப்படி நம்ம வந்து ரீட்டில் தனித்தனியாக எடுக்கலாமோ, ரீட்டில் நம்ம வந்து அப்படியே பண்ணியிருக்கோம், பட் தனித்தனியாக எப்படி எடுக்கலாம் அதுவும் சொல்லி கொடுத்தேன்ல. இப்போ இந்த இடத்துல நான் சிம்பிளாக ஐடி வேரியபிள் அப்படியே நான் போட்டுறேன். அதே மாதிரி இங்கேயும் ஐடி வேரியபிளை நான் போட்டுறேன். இப்போ நான் போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து வெறும் டாலர் சிம்பிள் ஐடி தான் இருக்குது. ஓகே, வேறு என்ன எரராக இருக்கும்? இந்த இதில் டபுள் கோட்ஸ் யூஸ் பண்ணுவோம். டபுள் கோட்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். ஸோ சிங்கிள் கோட்ஸ் யூஸ் பண்ணுறது தான் ப்ராப்ளமே. ஸோ because வந்து நம்ம சிங்கிள் கோட்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து வேரியபிள் வந்து வேரியபிளாக கன்சிடர் பண்ணாது. ஓகேவா? டபுள் கோட்ஸ் யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ நம்ம டபுள் கோட்ஸ் யூஸ் பண்ண அப்புறம் இந்த கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ வந்து மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து நிறைய பேர் டபுள் கோட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் வந்து அதிகமாக சிங்கிள் கோட்ஸ் யூஸ் பண்ணியே பழக்கமாயிடுச்சு. அதனால தான் இந்த எரர். இப்போ பார்த்தீங்கன்னா 6 விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து லோக்கல் ஹோஸ்ட்டில் போயிட்டு நான் வந்து இந்த சீக்ரெட்டில் வந்து இண்டெக்ஸில் போயிட்டு நான் வந்து ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணிட்டேன்னா இப்போ 7வதாக ஒரு ஐடி இன்சர்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து 6 தானே இருக்குது. நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன் பாருங்கள், 7வதாக இன்னொரு ஐடி வந்துருச்சு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா மறுபடியும் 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 லூப் ஆகி லூப் ஆகி எத்தனை வாட்டி லூப் ஆகுதோ அத்தனை வாட்டி எக்கோ ஆகுது. ஸோ இப்போ இந்த வைல் லூப்போட கான்செப்ட் உங்களுக்கு புரியல அப்படின்னா இன்னொரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த MySQL fetch associate அப்படிங்கிறது ஒரே ஒரு வேரியபிளை தான், ஒரே ஒரு அரேவை மட்டும்தான் வந்து கிராப் பண்ணி நம்ம கொடுக்கும். நம்ம எல்லாமே நமக்கு வேணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து லூப் பண்ணுறோம். ஸோ இப்போ என்ன நடக்கும், ஃபஸ்ட்டு டைம் இந்த வைல் லூப் ரன் பண்ணும்போது முதல் வேல்யூவை மட்டும்தான் இந்த வேரியபிளை ஸ்டோர் பண்ணும். ஓகேவா? அதனால முதல் வேரியபிளில் இருக்கிற ஐடியை நம்ம எடுத்து பிரிண்ட் பண்ணுறோம். ஒன்ஸ் வைல் லூப் முடிஞ்சிட்டு மேலே வரும்போது இப்போ ரெண்டாவது வாட்டி என்ன பண்ணும், இந்த MySQL இந்த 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 ஃபங்க்ஷன் வந்து ரெண்டாவதாக இருக்கிற அரேவை வந்து இந்த ரிட்டர்ன் பண்ணும். அதனால இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டாவதாக இருக்கிற அரே தான் வந்து ரெண்டாவதாக இருக்கிற அரேயில் இருக்கிற வேல்யூ தான் ஸ்டோர் ஆகும். அதனால தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வேல்யூஸ் வந்து டிஃபர் ஆகுது. ஓகேவா? ஸோ இதான் வந்து பேசிக்காக இந்த கான்செப்ட். ஓகே, இதில் நிறையா ஸ்பேஸ் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போது நம்ம இங்கே இப்படி ஒன்று வச்சுருக்கோம், கரெக்டாக இப்படி ஒன்று வச்சுருக்கோம். அட் the same time நம்ம வந்து இப்படி ஒரு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள், நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு கொரி ரெடி பண்ணோம் அண்ட் இன்னொரு ரிசல்ட்டும் பண்ணோம். ஸோ வந்து ரெண்டு கொரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரே பேஜில் ரெண்டு கொரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ எப்படி நம்ம வந்து இந்த include.db use பண்ணோமோ அதே மாதிரி நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணி இதை வந்து செப்பரேட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன், சிம்பிளாக functions.php அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணுறேன். இப்போது இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோடை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதில் PHP take open பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போது இதில் நான் சிம்பிளாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் நான் ஸ்டோர் பண்ணுறேன். ஃபங்க்ஷன் அப்படின்னு போட்டு ஷோ ஆல் டேட்டா அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனில் இதை வந்து ஃபுல்லாக ஸ்டோர் பண்ண போகிறேன். ஸ்டோர் பண்ணியாச்சா? இப்போது இது இந்த எல்லாமே வந்து ஃபங்க்ஷனில் இருக்குது. ஓகேவா? முக்கியமாக நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணும், இந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது ஒர்க் ஆகாது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணல, அதனால ஒர்க் ஆகாது. ஓகே, நான் அதனால் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். பண்ணியாச்சா? இப்போ இந்த கனெக்ஷனுங்கிற வேரியபிள் இருக்கும், ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நீங்கள் கீழே போயிட்டு ரிட்டர்ன் அப்படின்னு கொடுத்து ரிசல்ட் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேவா? இப்போது நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், இங்கே இடத்துல வந்து ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபைலை வந்து இந்த PHP ஃபைலை வந்து நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த பேஜில் இந்த ஃபங்க்ஷன் இது ஆன மாதிரியே காட்டிடும். ஸோ இப்போது ஷோ ஆல் டேட்டா அப்படிங்கிறத நான் கீழே போயிட்டு என்ன பண்ணுறேன், இந்த வைல் லூப்பில் சிம்பிளாக ரிசல்ட் அப்படிங்கிற இந்த வேரியபிளில் ஈக்குவல் டு இந்த ஃபங்க்ஷனாக டிஃபைன் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ரிசல்ட் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணும். இந்த ஃபங்க்ஷன் உள்ள என்ன இருக்கும், query select from all users அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிசல்ட்டில் கிடைக்கிற டேட்டாவை நமக்கு ரிட்டர்ன் பண்ணும். அது வந்து இந்த ரிசல்ட்டில் ஸ்டோர் ஆகும். கரெக்டாக? பட் இப்போ நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எரர் வரும். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியல அப்படின்னா எரர் என்ன எரர், அது எப்படி வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரெஃப்ரெஷ் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டாவும் வரல, எதுவுமே வரல. ஸோ ஏன் இந்த எரர் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போது இந்த ஃபங்க்ஷனில் நம்ம வந்து include.db பண்ணிட்டோம். பட் நான் என்ன சொன்னேன், ஃபங்க்ஷனில் இருக்கிற எல்லா வேரியபிள்ஸும் லோக்கல் வேரியபிள்ஸ். கரெக்டாக? ஸோ லோக்கல் வேரியபிள்ங்கிறதுனால இந்த கனெக்ஷனுங்கிறது வந்து லோக்கல் வேரியபிள் தான். நீங்கள் வெளில இருக்கிற ஒரு வேரியபிள் வந்து யூஸ் ஆகாது. ஸோ நம்ம என்ன பண்ணோம், குளோபல் ஸ்கோப்பை யூஸ் பண்ணோம். ஸோ சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணணும், குளோபல் அப்படின்னு போட்டு கனெக்ஷன் அப்படின்னு நீங்கள் போட்டால் தான் இங்கே இருக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல இம்போர்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணவே முடியும். ஓகேவா? ஸோ அதான் இங்கே இருக்கிற ஒரு மெயின் ப்ராப்ளமே. இப்போ நான் இதை சேவ் பண்ணுறேன். இப்போ நம்ம போய் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான எல்லா டீட்டெயில்ஸும் வருது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து இதை சிம்பிள் ஆக்கிட்டோம். பட் இதை இன்னும் நீங்கள் சிம்பிள் ஆக்கலாம். எப்படி அப்படின்னா, இப்போ நான் இந்த இடத்துல வந்து ரிசல்ட்டை ரிட்டர்ன் பண்ணி இங்கே வாங்கிக்கிறேன். கரெக்டாக?
இங்கே வாங்கிக்கிறேன். பட் இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதையும் கட் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக இங்கே போட்டுடலாம். இங்கே போட்டாச்சா? இப்போ இந்த ரிசல்ட்டுங்கிற வேரியபிளும் இது உள்ளே இருக்குது, இதுவும் இது உள்ளே இருக்குது. ஸோ இப்போ இந்த ஃபங்க்ஷனை நம்ம என்ன பண்ணலாம், இங்கே போயிட்டு இந்த ஃபங்க்ஷனை மட்டும் சும்மா கால் பண்ணி விட்டால் போதும், வேறு எதுவுமே பண்ண வேணாம். இந்த ஃபங்க்ஷனை இங்கே கால் பண்ணி விட்டால் போதும். இப்போ இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஃபங்க்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா function.phpயில் இருக்கும். ஸோ function.phpக்கு போகும். அதில் வந்து இந்த ஃபங்க்ஷன் இருக்குமா, இந்த ஃபங்க்ஷனை ரன் பண்ணும். இந்த கோட் என்ன பண்ண போகுது, எக்கோ பண்ண போகுது. இதை வந்து 6 வாட்டி எக்கோ பண்ணும். ஸோ இந்த இடத்துல இந்த ஃபங்க்ஷன் வந்து 6 வாட்டி எக்கோ பண்ணிட்டு தான் ஸ்டாப் ஆகும். ஸோ மேலேருந்து லோட் ஆகும்போது 6 வாட்டி வந்து எக்கோ ஆகி நமக்கு தேவையான வேல்யூ வந்து இங்கே வந்துடும் இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கோடு வந்து சிம்பிள் ஆகிடுச்சு. நான் இப்போ ஏன் இதை ஃபங்க்ஷன் ஆக்குனேன் அப்படின்னா ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. இப்போது நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ அப்டேட்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து இந்த இஃப் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி அந்த போஸ்ட் ரெக்வஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அப்டேட் பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். அதாவது இந்த இண்டெக்ஸ் மாதிரி அப்டேட்டில் வச்சு பண்ண போகிறோம். அப்போது நம்ம இதே query அப்படிங்கிற இந்த வேரியபிளை யூஸ் பண்ணுவோம், இதே ரிசல்ட் அப்படிங்கிற வேரியபிளை யூஸ் பண்ணுவோம். அந்த டைமில் நமக்கு வந்து ரெண்டு query ரெண்டு ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்னா ஒரே பேஜில் நம்ம கண்டிப்பாக குழம்போம். இது query 1, இது query 2 அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி வைப்போம். பட் இப்போ நான் இதை ஃபங்க்ஷனில் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனில் இருக்கிற இந்த query variable வந்து லோக்கல் வேரியபிள், கரெக்டாக? நம்ம ஒன்ஸ் நம்ம குளோபல் போட்டால் தான் அது குளோபல் ஆகும். உங்களுக்கு லோக்கல் வேரியபிளுக்கும் குளோபல் வேரியபிளுக்கும் வித்தியாசம் தெரியணும் அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இது லோக்கலுங்கிறதுனால இந்த query அப்படிங்கிற வேரியபிள் வந்து இந்த ஃபங்க்ஷனை விட்டு வெளில இருக்காது, கரெக்டாக? இது உள்ளே தான் ஒர்க் ஆகும். ஸோ வெளில இருக்காதுங்கிறதுனால வெளில நம்ம வந்து புதுசாக இன்னொரு query அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஸோ இதனால வந்து நம்ம பேஜில் வந்து நம்ம கோடு வந்து ரொம்ப கம்மியாகுது. ஸோ எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளோட கோடு போய் பார்த்தோம் அப்படின்னா சிம்பிளாக ஷோ ஆல் டேட்டா அப்படின்னு இருக்குது. ஸோ எவ்வளோ வந்து சிம்பிளாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இதான் வந்து இந்த கோடு வந்து சிம்பிள் ஆக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கூட நீங்கள் வந்து ஸ்பேஸ்லாம் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. உங்களால் வந்து எவ்வளோ வந்து ஸ்பேஸை கம்மி பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கம்மி கூட பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நான் உங்களுடைய ஸ்பேஸ் அதிகமாக விட்டதுக்கு வந்து உங்களுக்கு வந்து PHP அவ்வளோவா பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஸ்பேஸ் அதிகமாக விட்டுருந்தேன். பட் இப்போ வந்து உங்களுக்கு PHP நல்லா தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் பழக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இப்படி வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு புரியும், கரெக்டாக? ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து டேட்டா வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அப்டேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து query எழுதுவோம். ஸோ அதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா?
Audio Jungle.